வள்ளுவர்கிட்ட போய் ஒருத்தன் கேட்டான், புதல்வரை பெறுதல் என்ற அதிகாரத்தின் கீழ் ஒரு மகன் தந்தைக்கு ஆற்றும் கடமை என்ன, தந்தை மகனுக்கு ஆற்றும் கடமை என்ன, இதெல்லாம் 10 குறளை சொல்லியிருக்கீங்க. சரி, அப்போ தாயினுடைய கடமை என்ன, தாய்க்கு மகன் செய்யும் கடமை என்ன, இதை பற்றி ஏன் நீங்கள் சொல்லலை அப்படின்னு கேட்குறான். அதுக்கு வள்ளுவர் சொன்னார், இந்த குறளை சொல்லிடுறோம் உங்களுக்கு. ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை அப்படிம்பார். அதாவது 10 மாதம் சுமந்திருந்து பெற்று அவனை வளர்க்க வரைக்கும் 25 வயசு வரைக்கும் அவ ஆயுசில் கால் பாகத்து கடமைகளை, தனக்கு சாப்பாடு இருக்கோ இல்லையோ, நல்ல ட்ரெஸ் இருக்கோ இல்லையோ, செருப்பு இருக்கோ இல்லையோ, நல்ல உடை இருக்கோ இல்லையோ, தான் மகனுக்கு கொடுத்து 25 வயசு வரைக்கும் வளர்ப்பாள். அவளுக்கு நீ வந்து என்ன நன்றி கடனை செய்ய போகிற? நீ எந்த நன்றி கடன் செஞ்சாலும் அவ வளர்த்ததுக்கு சமமாகாது. என்ன ஒரு 10 கோடி ரூபா சம்பாரிச்சு அம்மாட்ட கொடுத்தா அவ பெற்று வளர்த்ததுக்கு அந்த கடன் சமமாக போயிடுமா? நீ எவ்வளவுதான் நீ செஞ்சாலும் அது சமமாக போகாதுடா. அதனால நீ என்ன கடமை செய்யணும் அம்மாவுக்கு அப்படிங்கிறத நான் சொல்லலை. ஆனால் ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கம்னு ஒரு வரியை போட்டார். ஏன் அவ்வளோ கஷ்டம், 10 மாதம் சுமந்திருந்து மரணவழின்னு சொல்லுவாங்க, கஷ்டப்பட்டு உன்னை துன்பப்பட்டு வளர்க்கலாம், அவ்வளோ கஷ்டப்படுவா, பெரிதுவக்கம் அப்படின்னு கூட கஷ்டப்பட்டு வளர்த்தவளுக்கு நீ என்ன செஞ்சாலும் நன்றி கடனாக ஈடாக சொல்ல முடியாது, புரியுதுங்களா? அதனால அதை சொல்லலை. ஆனால் அந்த பெரிதுவக்கம்னு போட்டாரே வார்த்தை, கஷ்டப்பட்டு உன்னை பெற்றால அப்போ படுற துன்பம் இருக்கு பார்த்தியா, அந்த துன்பமெல்லாம் மறைஞ்சு போயிடுமான் தாய்க்கு. எப்போ ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு. சான்றோன்னா யாரு? கல்வி கேள்விகளில் சிறந்தவன் தான் சான்றோன். நான் சொல்ல போறீங்களா? வெறும் படிப்பறிவு மட்டும் பத்தாது. நான் புத்தகத்தை படித்து MBBS முடிச்சிருக்கேன், IAS முடிச்சிருக்கேன், IIT முடிச்சிருக்கேன். முடிச்சு என்ன புண்ணியம்? கல்வி கேள்விகளில் அப்படின்னு ஒரு வார்த்தையை போடுறாரு. கல்வியை விட கேள்வி அறிவு தான் பெஸ்ட்டு. இப்போ கிருபானந்த வாரியார், தென்கச்சி கோசாமிநாதன் இவங்கெல்லாம் பெரிய படிப்பு படித்தவங்களா, அவங்க பேச்சை இன்னமும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். கிருபானந்த வாரியார் பேச்சை இன்னமும் கேட்டுக்கிட்டு இருக்கோம். சேலம் ருக்மணி அம்மா பேச்சை இன்னமும் கேட்டுக்கிட்டு இருக்கோம் யூடியூப்ல. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, கல்வி கேள்விகளில் சிறந்தவன் தான் சான்றோன். சான்றோன்னு என கேட்ட தாய் அப்படின்னா அவங்க வந்து சொல்லணும்.
உன் மகன் இவ்வளோ பெரிய அறிவாளியா அப்படின்னு சொன்னான்னா, இந்த பெரிதுவக்கும்னு போட்டாரே வார்த்தை, குழந்தை பெற்றுக்கும் போது அவ்வளோ கஷ்டப்பட்டாரே, அதெல்லாம் தூக்கி சாப்பிட்ருமா, அவ்வளோ ஒரு சந்தோஷம் அடையுமா பெற்ற தாய். அந்த மாதிரி சந்தோஷப்படுத்துகிறவன் தான் உண்மையான மகன். நான் சொல்ல போறீங்களா? அதுக்காக தான் அவர் வந்து, நான் எங்கள் அம்மாவுக்கு சம்பாதிச்சு 10 கோடி ரூபா தனியாக வீடு வாங்கி கொடுத்துட்டேன், வசதியாக வாழ வச்சுக்கிட்டு இருக்கேன், அதெல்லாம் வேஸ்ட்டா, நீ என்ன செஞ்சாலும் வேஸ்ட்டு. அவள் திருப்பி கேட்டான், இத்தனை வருஷம் வளர்த்ததுக்கு அதான் நன்றி கடன் சமமாக போயிடுமா? எவ்வளோ செஞ்சாலும் அது சமமாக போகாதுடா. அதனால தான் அதை பற்றி நீ என்ன கடமை செய்யணும் அப்படிங்கிறத சொல்லலை, அவள் சந்தோஷப்படுறதுக்கான காரணத்தை சொல்லியிருக்கேன். ஒரு சான்றோன் வந்து சொல்லணும், இந்த மாதிரி பையனை பெற்றதுக்கு நீ கொடுத்து வச்சவமா. சான்றோன்னா யார்? கல்வி கேள்விகளில் சிறந்தவன் தான் சான்றோன். கல்வி அறிவு படித்தா மட்டும் சான்றவன் கிடையாது. கேள்வி கற்றதை விட கேட்பது தான் மிகச்சிறந்தது. இப்போ ஒரு மகாபாரதத்தையோ திருக்குறளையோ நான் படித்து என் சொந்த அறிவுக்கு என்னால் அறிவு வளர்ச்சி கிடையாது. அதை பரிமேலழகர் உரை மூலியமாக தான் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ கல்வி கேள்விகளில் சிறந்தவன் தான் என்ன பாராட்டம், புரியுங்களா? படித்தவன் ஒருத்தன் பாராட்டினா அதை பற்றி ஏற்றுக்க முடியாது. ரெண்டையும் சேர்த்து போடுறார். சான்றோன்னு எனக்கு கேட்ட தாய், அந்த சான்றோன் வந்து சொல்லணும், உன் பையன் அருமையான பையன்மா அப்படி கேட்டால் அவன் பெத்தப்ப பட்ட துன்பத்தை விட இப்போ சந்தோஷம் அவ்வளவு படுவாராம். அந்த கடமையை செய்ய போதும் தாய்க்கு அப்படின்னு சொல்லியிருக்கார். இதுதான். நன்றி மாணவர்களே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.